ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம போத்தீஸில் தான் சாரீஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். கிறிஸ்மஸ்க்காக வந்திருக்கு பாருங்கள் நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம். இது வந்து உங்களுக்கு கேரளா சாரீ மாதிரி தான் இருக்குது. அதுலேயே வந்து உங்களுக்கு டிஷ்யூ டைப் வந்திருக்கு. கேரளா சாரீனா உங்களுக்கு காட்டனில் இருக்கும். இப்போ அதுலேயே வந்து உங்களுக்கு டிஷ்யூவில் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் வந்திருக்கு. இதுதாம்மா உங்களுக்கு பல்லுவில் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் இந்த மாதிரி பூ டிசைன் வந்திருக்கு. பார்ட்ரு வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. ஒன்றே ஒன்று வந்து விரித்து காமிச்சிருக்காங்க பாருங்கள். பார்ட்ரு வந்து இந்த மாதிரி பூ வருது. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ப்ளைனாக வருதுன்னு சொல்லிட்டு காமிச்சாங்க. இதுதான் ப்ளவுஸு அப்படின்ட்டாங்க. ப்ளைனாக வருது. புடவை ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து பூ டிசைன் கொடுத்துருக்காங்கம்மா. பல்லுலேயும் அதே மாதிரி பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கோல்டு ஜரியில் வந்து பார்ட்ரு வருது. அதுலேயே பாருங்கள் தாமரை பூ போட்ட மாதிரி ஒரு டிசைனு, கலம்காரி டிசைன் மாதிரி. அதிலே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு டிசைன்ஸ் நிறைய மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க கேரளா சாரிலேயே. ரேட்டு பார்த்தீங்கன்னா 1085. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட்டில் இருக்குமா. இந்த டிசைன் போட்டதெல்லாம் உங்களுக்கு 1085 ரூபாயில் வருது. கிளாத் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. டிஷ்யூ கிளாத் இதெல்லாமே. உங்களுக்கு அடுத்தது காமிக்கிறது பாருங்கள், பியூர் காட்டன்லேயும் இருக்குதுமா. பியூர் காட்டனில் இது நம்ம இந்த பழைய மாடல் இருந்துச்சு பார்த்தீங்களா, முன்னாடியெல்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாடல்ஸ்லேயும் இருந்துச்சு. அதெல்லாம் உங்களுக்கு 685 ரூபா. 685 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து பியூர் காட்டனில் கொடுத்துருக்காங்க. அது இதெல்லாம் பாருங்கள், பியூர் காட்டனு. அதில் வந்து உங்களுக்கு கோல்டில் வந்து இந்த மாதிரி ஜரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் 685 ரூபாமா இது போட்டிருக்காங்க பாருங்கள் ரேட்டு. இது மாதிரி உங்களுக்கு நிறைய இந்த சாரீஸ்லேயே வந்து உங்களுக்கு 1085, 685, 735 அந்த மாதிரி நிறைய உங்களுக்கு ரேட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு அந்த ஜரியும் அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி நமக்கு காசு வருதுமா. இதெல்லாம் கூட உங்களுக்கு காட்டன்லேயே பாருங்கள், ஃபுல்லாகவே த்ரெட் எம்ப்ராய்டிங்கும் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கேரளா சாரீஸ் நிறைய வந்திருக்குமா. அதுலேயே இங்கே பாருங்கள், நல்லா ஒரு ப்ளூ கலரில் உங்களுக்கு அந்த ஜரி கோல்டு இல்லாமல் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. லைட் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க, லாவெண்டரில் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கூட இப்போ வந்திருக்குமா உங்களுக்கு கேரளா சாரீஸ். நிறைய கேரளா சாரீஸ் மாடல் நிறைய வந்திருக்கு. அதாவது கிறிஸ்மஸ்க்கும் வந்து எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒயிட் கலந்த மாதிரி எதுவும் நிறைய வாங்குவாங்க, அதுக்காக கொண்டாந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க போத்தீஸில். அதுலேயே பாருங்கள் மெலிஸ் ஜரியும் வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஒரு மெலிசாக ஜரி கொடுத்துருக்காங்க, பெருசாக இல்லாமல். பெருசாக சில பேருக்கு பிடிக்கலன்னா இந்த மாதிரியும் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 685 ரூபா தான் மெலிஸ் ஜரியும். நல்லா பியூர் காட்டன் இதெல்லாமே. இதுலேயுமே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குமா. ஏகப்பட்ட டிசைன்ஸு நிறைய வந்துருந்துச்சு இந்த வாட்டி கேரளா சாரியில்.
இந்த ஃபஸ்ட்டு காமிச்ச இந்த பூ டிசைன் வந்து உங்களுக்கு டிஷ்யூ தான். இது எல்லாமே வந்து உங்களுக்கு இதெல்லாம் லிலன் காட்டனோட சேர்ந்ததுமா. இது பார்த்திங்கன்னா 440 ரூபா தான். இது லிலன் காட்டனோட சேர்ந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே காட்டன். உங்களுக்கு ப்ளவுஸ் பாருங்கள், நல்ல ஒரு மாம்பழ கலரில் வந்து ஆனந்தா ப்ளூவில் வந்து பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸு கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டாக பல்லு கொடுத்துருக்காங்க. பல்லுவும் ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரீ. அந்த லிலன் காட்டன்லேயே உங்களுக்கு 2-3 கலர்ஸ் காமிச்சாங்கம்மா. எல்லாமே பார்த்திங்கன்னா 495, 440 இந்த ரேட்டில் தான்மா இருந்துச்சு எல்லாமே சாரீஸ் எல்லாமே. எல்லாம் 440 பாருங்கள். நல்ல ஒரு லைட் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. இது பிங்க்கு பாருங்கள். இதில் இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருந்துச்சுமா. இது லிலன் காட்டன் அதோடு சேர்ந்தது. அதாவது பியூர் கிடையாது, நமக்கு எல்லாமே வந்து செமி தான். 440 ரூபா. கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. ஃபஸ்ட்டு காமிச்சாங்க பார்த்தீங்களா சாரீ, அந்த மாதிரியே தான் இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா டிஷ்யூ சில்க்கு சொன்னாங்க. 570 ரூபா. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. நல்லா ஒரு பிளாக்கில் ஃபுல்லாகவே வந்து பல்லுவில் டிசைன் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த பொம்மைக்கு கட்டியிருக்காங்க பாருங்கள், அந்த கேட்லாக்கில் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நல்லா இருந்துச்சுமா. இதுவுமே உங்களுக்கு அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சாரீஸ் போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. அதேமாதிரி கேரளா சாரீஸும் நல்லா இருந்துச்சு. அதுவும் நிறைய வச்சுருக்காங்க. போய் பாருங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி பிடிச்சிருந்தா கூட நீங்கள் எடுக்கலாம் கிறிஸ்மஸ்க்கு. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இதெல்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதாவது பார்ட்ரு வந்து நல்ல ஒரு பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், 970 ரூபா தான் இந்த சேலை. நல்ல ஒரு எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு நல்லா இருந்துச்சுமா இது சாரியுமே. இது பாருங்கள், நல்ல ஒரு க்ரீனுக்கு வந்து நல்ல ஒரு வயலட், டார்க் வயலட்டில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. 970 ரூபா. இது நிறைய மூவி ஆகிட்டு இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு தீந்துருச்சு. இப்போ 2 பீஸ் ஒண்டி இருக்குது. இப்போ திருப்பி வரும்னு சொல்லி சொன்னாங்க. அது போய் பாருங்கள், அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த காலேஜ் பிள்ளைங்கள்லாம் நிறைய எடுத்திருக்காங்க போல இருக்குது அந்த சாரீஸு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மைசூர் சில்க் டைப்பில் இருந்துச்சுமா. இதெல்லாமே நல்லா இருந்துச்சு. இதுவுமே ரெண்டு கலரு டபுள் கலர் பார்ட்ரு தான். 665 ரூபா. இது பாருங்கள், நல்லா ஒரு மஸ்டர்ட் கலர் பார்ட்ரு சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரீஸுமே 600 ரூபா போட்டிருந்தாங்க. இதெல்லாமே வந்து ஃபேன்சி சாரீஸ் தாம்மா இது எல்லாமே. இதுவுமே நல்ல ஒரு மஸ்டர்டில் வந்து ப்ளூ கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 645 அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கம்மி தாம்மா ரேட்டு இதெல்லாமே.
இதெல்லாம் வந்து லினன் காட்டனோட சேர்ந்தது. இதெல்லாம் 465 ரூபா உங்களுக்கு. ஆமாம், 465 ரூபா அந்த மாதிரி போட்டிருக்காங்க. எல்லாமே இந்த மாதிரி ஃபேன்சி காட்டன் சில்க் காட்டனோட சேர்ந்தது. சில்க் காட்டன்னா அந்த சில்க் காட்டன் கிடையாது, நார்மலாக சில்க்கும் காட்டனும் கலந்த மிக்சிங் அந்த மாதிரி இருந்துச்சுமா. இது எல்லாமே அதே மாதிரி தான் உங்களுக்கு லினன் காட்டனோட சேர்ந்தது தான், மிக்சிங் தான் எல்லாமே உங்களுக்கு. ஆனால் நல்லா இருந்துச்சு. 440 ரூபா, சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரியெல்லாம் பாருங்கள், இது வந்து டிஷ்யூ சாரீ. இது வந்து 1300க்கு 2 சேலமா. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் கலர்ஸ் நிறைய இருந்துச்சுமா, ஏகப்பட்ட கலர்ஸ் இருந்துச்சு. 1300 ரூபாய்க்கு 2 சாரீ போட்டிருக்காங்க பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரீ. ஒன்றே ஒன்று விரித்து காட்டியே சொன்னேன், காட்டுறாங்க. நல்லா சாஃப்டாக இருந்துச்சுமா. டிஷ்யூனாலும் உங்களுக்கு வந்து குத்தாது. இது நல்ல ஒரு காஸ்ட்லி சாரீ கட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நமக்கு லுக்கு கிடைக்கும். சாஃப்டாக இருக்குது. பல்லுவில் வந்து உங்களுக்கு நல்லா கோல்டு கலரில் ஜரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரீ பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருந்துச்சு. 1300க்கு 2 சேலை. ஃபேன்சி டிஷ்யூ சாரீஸ்ன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி எடுத்து கொடுப்பாங்கம்மா. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள். நான் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். ஒரு சாரீ காமிச்சாங்க, மிச்செல்லாம் பாருங்கள். லைட் பிங்க், லைட் ப்ளூ, நிறைய ஆஷு, சூப்பராக இருந்துச்சுமா. லெமன் எல்லோ. ஓகேம்மா, இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா. எவ்வளோ கலர்ஸ் பாருங்கம்மா, நிறைய கலர்ஸ் இருக்குது இதில். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸு இந்த டிஷ்யூ ஃபேன்சி சாரீஸில் நிறைய இருந்துச்சுமா. ஓகே, நன்றி, வணக்கம்மா.